விசிகாவுக்கு உயர்நீதிமன்றத்தை தொடர்ந்து டெல்லி மேலிடம் அடித்த எச்சரிக்கை மணி. பிரதமரின் பாதுகாப்பு படையிடமிருந்து கோட்டைக்கு வந்த அவசர கடிதம். மாட்டிக்கொண்ட mk.stalin. முடிய போகும் விசிகாவின் கதை. வணக்கம் நண்பர்களே. சாதி கட்சி தலைவரான திருமாவளவன் சமீப காலமாக தனது கட்சியின் தொண்டர்களை ரவுடிகள் போலவே பயன்படுத்தி கொண்டு வருகிறார். குறிப்பாக சென்னையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவரை நடு ரோட்டில் விசிகா ரவுடிகள் தாக்கியது தற்போது கட்சிக்கு மட்டுமின்றி தமிழக அரசுக்கும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த விவகாரம் உயர்நீதிமன்றத்திற்கு சென்றபோது ஒரு கட்சியின் தலைவர் மற்றும் மக்களவை எம்பியாக இருந்து கொண்டு நடு ரோட்டில் ஒரு வழக்கறிஞரை தனது கட்சியினர் தாக்கும் போது அதை தடுக்காமல் காருக்குள்ளே இருந்தது ஏன் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி, இந்த சம்பவம் நடந்த 10 நாட்களான பிறகும் கூட இதுவரை ஏன் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்யவில்லை? அதோடு அந்த சம்பவம் நடந்தபோது விசிகாவினர் வழக்கறிஞரை தாக்கிய நேரத்தில் அங்கிருந்து காவல்துறையினர் ஏன் அதை தடுத்து நிறுத்தவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார்கள். அதோடு இந்த விவகாரத்தில் விசிகா தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட பலரிடத்தில் விசாரணை நடத்துவதற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் பார் கவுன்சில் விசிகா மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தாக வேண்டும், அந்த கட்சியையே தடை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருவதால் இதில் உயர்நீதிமன்றம் தனி கவனம் செலுத்துவதாகவும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த சம்பவத்தில் வழக்கறிஞர் தனது கட்சியினர் அடிக்கவில்லை, 4 தட்டுதான் தட்டினார்கள் என்பது போன்று திருமாவளவன் பேசிய வீடியோக்களும் நீதிமன்றத்திற்கு சென்றதால் அவரை அடுத்து விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்றவும் உயர்நீதிமன்றம் தயாராகி வருகிறது. குறிப்பாக இந்த சாதி கட்சியானது வன்முறைகளை தூண்டக்கூடிய ஒரு கட்சியாக செயல்படுவதால் இந்த கட்சியை தடை செய்ய வேண்டும் என்கிற ரீதியில் வழக்கை கொண்டு செல்ல திட்டமிட்டு வருவதால் அடுத்தடுத்து இந்த வழக்கு குறித்து உயர்நீதிமன்றத்தில் அதிரடியான விசாரணைகள் நடைபெறும் என்று தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு நபர் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை மற்றும் பிரதமர் மோடிக்கு மிரட்டல் விடும் வகையில் பேசிய வீடியோவும் தற்போது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது அவரது காரை நாங்கள் மறித்து நிறுத்துவோம், அவரை செல்ல விடமாட்டோம் என்பது போன்று விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகி பேசியது தற்போது டெல்லி வரை எதிரொலித்துள்ளது. தமிழக பாஜகவினர் இந்த வீடியோவை டெல்லிக்கு அனுப்பி பிரதமர் மோடியின் சிறப்பு பாதுகாப்பு படையினரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார்கள். இதனால் கொதித்தெழுந்துள்ள அவர்கள் உடனடியாக கோட்டைக்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். அந்த கடிதத்தில் தமிழகத்தில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகி ஒருவர் பிரதமர் மோடிக்கு எச்சரிக்கை விடும் வகையில் வீடியோ வெளியிட்டுள்ளார். ஆனபோதும் அந்த நபரை இதுவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருப்பவர்கள், ஒரு நாட்டின் பிரதமரின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் ஒரு கட்சி நிர்வாகி பேசிய வீடியோ வெளியான பிறகு ஒரு மாநில அரசு அமைதி காப்பது ஏன்? இது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி கண்டனத்திற்குரியது. இதுபோன்ற பிரதமருக்கு எதிராக செயல்படும் நபர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் டெல்லி மேலிடம் களமிறங்கி நடவடிக்கை எடுக்கும். அதோடு அடுத்தபடியாக பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது ஏதேனும் அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் அதற்கு தமிழக அரசு பதில் சொல்லியாக வேண்டும் என்றும், பிரதமர் மோடியின் சிறப்பு பாதுகாப்பு படையினர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அவசர கடிதம் எழுதியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை விசிகா தங்களது கூட்டணியில் உள்ள கட்சி என்பதால் அவர்கள் என்ன ஒரு அராஜகம் செய்தாலும் அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்காதீர்கள் என்று தடை போட்டிருப்பார் போல் தெரிகிறது. அதனால்தான் நடு ரோட்டில் மக்களவை எம்பி முன்பு ஒரு வழக்கறிஞரை தாக்கிய விவகாரத்தில் கூட விடுதலை சிறுத்தை கட்சி மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருந்துள்ளது. ஆனால் இப்போது இந்த விவகாரம் டெல்லி மேலிடத்துக்கு சென்று விட்டதால் அடுத்தபடியாக பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் யாரேனும் சலசலப்பை ஏற்படுத்தினால் டெல்லி களமிறங்கி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, எதிர்பாராத ட்விஸ்ட். மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த rakhul gandhi. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதிகள் என்று கொடிபிடித்து வந்தபோதும் அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருந்து வந்தார். ஆனால் தற்போது இந்த விவகாரத்தில் rakhul gandhiயை கவனம் செலுத்தி இருப்பது மு.க. ஸ்டாலினுக்கு புதிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக கரூர் சம்பவம் நடந்த பிறகு விஜயை தொடர்பு கொண்டு பேசிய rakhul gandhi விரைவில் அவரை நேரடியாக சந்திக்கப் போவதாகவும் திட்டமிட்டுள்ளார். இது திமுகவுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. முக்கியமாக காங்கிரஸ் கட்சி கேட்கும் தொகுதிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க தான் மறுத்தால் அவர்கள் கூட்டணியை மாற்றிக்கொள்வார்களோ என்ற பீதி ஏற்பட்டுள்ளது. மேலும் இதுவரை காங்கிரஸ் கட்சி சார்பில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் தலையிடாமல் இருந்து வந்த rakhul gandhi தற்போது தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சிக்கு பாஜகவுக்கு எதிரான சிறுபான்மையரின் ஓட்டுகள் பெரிய அளவில் கிடைத்து வருகிறது. அந்த வகையில் திமுக வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் கட்சியின் ஓட்டுகள் முக்கிய காரணமாக அமைகிறது. அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் என்ன என்று கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார் rakhul gandhi. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு கண்டிப்பாக 50 தொகுதிகள் கொடுக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்து 4 அமைச்சர் பதவிகளை தர வேண்டும் என்று கூறியுள்ளாராம். இது மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருப்பதோடு இத்தனை காலமும் இதுபோன்ற விஷயங்களில் மூக்கை நுழைக்காமல் இருந்த rakhul gandhi இப்போது தமிழக காங்கிரஸ் புள்ளிகளை போன்று தானும் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டாரே, ஒருவேளை 10 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடையாது என்று உரக்க குரல் கொடுத்தால் விஜயுடன் கூட்டணி டீல் போட்டு விடுவாரோ என்று தற்போது ஸ்டாலினுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாம். அதன் காரணமாகவே இதுவரை திமுக 200 தொகுதிகளில் போட்டியிடும் என்று கூறி வந்தவர் தற்போது கூட்டணி கட்சிகளுக்கும் கணிசமான தொகுதிகளை கொடுத்து கூட்டணி உடையாமல் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இறங்கி வந்துள்ளாராம் மு.க. ஸ்டாலின். அடுத்த செய்தி, விஜய் முடங்கிவிடக்கூடாது, வெளியில் வந்து தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும். நடிகை கஸ்தூரி வெளியிட்ட தகவல். சமீபத்தில் தமிழக பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்ட நடிகை கஸ்தூரி நேற்று ஒரு கோவிலுக்கு சென்ற இடத்தில் மீடியாக்களை சந்தித்தார்.
அப்போது நடிகர் விஜய் குறித்து அவரிடத்தில் கருத்து கேட்கப்பட்ட போது, கரூரில் நடந்த சம்பவம் அவரை நிலை தடுமாற வைத்திருக்கிறது என்றாலும் இந்த எதிர்பாராத சம்பவத்திலிருந்து அவர் மீண்டு வெளியே வர வேண்டும். ஆனால் அவரோ கடந்த 20 நாட்களுக்கு மேலாக வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறார். இதிலிருந்து அவர் மீண்டு வர வேண்டும். அரசியலில் இது போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் முதலில் விஜய் வெளியே வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும். குறிப்பாக விஜய் தன்னுடன் இருக்கும் நிர்வாகிகளை மாற்றம் செய்ய வேண்டும். மாற்றி அரசியல் தெரிந்த அனுபவசாலிகளை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அவரது அரசியலுக்கு உகந்ததாக இருக்கும். அதோடு தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். விடியா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று வெளிப்படையாகவே கூற தொடங்கிவிட்டார்கள். அதனால் இப்போது விஜய் தனது தலைமையில் தனி கூட்டணி என்கிற விஷப்பரீட்சையில் இறங்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து புதிய ஆட்சியை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர் தனித்த தேர்தலை சந்தித்தால் தற்போது இருக்கிற சூழ்நிலைக்கு சரியாக வராது என்று கூறியிருக்கும் நடிகை கஸ்தூரி, அரசியலில் ஒரு புதிய கட்சி வளர்ந்து வருகிறது என்றால் ஏற்கனவே இருக்கும் கட்சிகள் அந்த கட்சியை வளரவிட மாட்டார்கள். அதையெல்லாம் தாண்டி வளர்ந்து வர வேண்டும் என்றால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதை தான் தற்போது விஜய் சந்தித்துள்ளார். என்றாலும் அவர் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவதற்கு திமுகவுக்கு எதிரான கூட்டணியில் அவர் இணைய வேண்டும். முக்கியமாக விஜய் அரசியல் தெரிந்த பக்குவமான தலைவர்களை தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அவரை அரசியலில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்று கஸ்தூரி தனது கருத்தினை வெளியிட்டிருக்கிறார்.
140 கோடி இந்தியர்களுக்கும் பிரதமர் மோடி வைத்த வேண்டுகோள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி அறிவித்த பிறகு உள்நாட்டு பொருட்களை ஆதரிக்குமாறு தொடர்ந்து இந்திய மக்களுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார் பிரதமர் மோடி. அந்த வகையில் இன்றைய தினம் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கும் பிரதமர் மோடி ஒரு செய்தியும் வெளியிட்டுள்ளார். அதில் இந்திய பொருளாதாரத்தை தக்க வைக்கவும் வளர்க்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் உள்நாட்டு பொருட்களை இந்திய மக்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் சிறு வணிகர்கள் மேம்படுத்தப்படுவார்கள். இந்திய பொருளாதாரம் தன்னிறைவு பெறும். வெளிநாடுகளை நாம் நம்பியிருக்க வேண்டியதில்லை. அதனால் 140 கோடி இந்தியர்களும் இந்திய பொருட்களை வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் பொருட்கள் குறித்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்திய பொருட்களை வாங்கி பயன்படுத்துமாறு ஊக்குவியுங்கள் என்றும் பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். அவரது இந்த கோரிக்கையை அடுத்து உள்நாட்டு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு இந்திய மக்கள் அமோகமான வரவேற்பும் கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக வெளிநாட்டு செயலிகளை அதிகமாக பயன்படுத்தி வந்த இந்தியர்கள் தற்போது இந்திய தயாரிப்பான அரட்டை செயலியை அதிகமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளார்கள். அதனால் தற்போது அரட்டை செயலிக்கான பயனர்களின் எண்ணிக்கை புதிய உச்சம் பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.